தம்பி வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்து.
என் பேர் ஹரிஷ். நான் வந்து 15 வயது படிக்கிறேன். பள்ளியில் 10ஆம் வகுப்பு தான் படிக்கிறேன். திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறோம்.
பொங்கல் வரும்போது நீங்க வந்து திராவிட பொங்கல் கொண்டாடுவீங்களா, தமிழர் பொங்கல் கொண்டாடுவீங்களா?
தமிழர் பொங்கல் தான் நாங்கள் கொண்டாடுவோம். நான் சொல்கிறது என்னென்னா, இந்த திராவிடம் சொல்லி எப்படி வந்துச்சுன்னு தெரியல, அதுக்கு பொருள் என்னன்னு தெரியல. அவன் அவன் திராவிடம் வந்து ஒரு திரு இடம் இது அப்படிங்கிற ஒரு என்ன பொருள் இல்லைன்னே ஒரு கண்டுபிடிக்க முடியல. அவனா திராவிடம் திராவிடம் திராவிடம்னு கொண்டு வந்துருக்காங்க. இப்போ தமிழ், அதாவது பொங்கல்னாலே தமிழர் அந்த நெல்லை வந்து விதைச்சு கொண்டு வந்து அதை வேக வச்சு சாப்பிட்றான்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் சாப்பிட்றான்ல, அதுக்கு யார் யார் வேலை செய்கிறான்னா சூரியன், நிலம், ஆடு, மாடு, உழவன், இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறது தான் பொங்கல். அது தமிழரின் மரபு சார்ந்த ஒரு விழா. அந்த விழாவை கொண்டு போய் திராவிடம்னு ஒரு இழிவு சொற்களை போய் அதை சேர்க்கறது நியாயம் இல்லைன்னு தான் தோணும். அதாவது அவங்க திராவிட பொங்கலை கொண்டாடுறாங்கன்னா நாங்கள் திராவிடமே ஒரு பொங்கல் வச்சு தான் நாங்கள் கொண்டாடுவோம்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டை கவனிச்சிங்களா நீங்க?
என்னதுங்க?
தமிழகத்தில் திராவிட பொங்கல்,
தமிழகத்தில்
திராவிட பொங்கல்.
திராவிட பொங்கல். தமிழ்நாட்டில் யாருமே திராவிடர் கிடையாதுங்க. அதாவது நம்மெல்லாம் ஒரு தமிழன் அப்படிங்கிற, அதாவது நம்ம தமிழன் மலையாளி கிட்ட போய் நான் மலையாளி, தெலுங்கு கிட்ட போய் கேட்டீங்கன்னா நான் ஒரு தெலுங்கன் அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர தமிழ்நாட்டில் மட்டும்தான் திராவிடன்ட்டு வருது.
கண்டிப்பா போட்டோம், லிங்க் எடுப்போம்.
அது இழிவுபடுத்துகிற மாதிரி தான் தமிழரை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
பெரியாரை எப்படி பாக்குறீங்க? பெரியாரை வச்சு ஆனா நிறைய பேர் தாக்கி பேசுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதாவது பெரியார் வந்து என்னன்னா, பெரியார் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு தான், ஆனால் தமிழை இழிவாக சொல்லியிருக்காரு. இப்போ பெரியார் கொண்டு போய் பெரியார் வந்து சொன்னது முன் வைக்கிறது என்னன்னா, ஒரு தமிழ்ங்கிறது ஒரு காட்டுமிராண்டி மொழி, அந்த மொழி இந்த மொழி. அந்த பெரியாரை கேரளாவில் போய் மலையாளம் ஒரு காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டு வர சொல்லுங்க பார்ப்போம். தெலுங்கானால போய் தெலுங்கு ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. ஏன்னா அவன் நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்தவன், அதனால அவன் மொழிக்கு பற்று இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, அது சொல்ல போனா பற்று இல்லை. ஏன்னா திராவிடர் அப்படிங்கிற ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து திராவிடன் திராவிடன் திராவிடன், பெரியாரு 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 அவர் இழிவுபடுத்திருக்காருங்க. அதை இந்த திராவிடர் கூட்டம் அப்படியே கொண்டு வந்து பெரியார் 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 தான் எல்லாம், பெரியார் தான் எல்லாம். பெரியார் பேசியிருக்காருங்க. ஆனா பெரியார் மட்டும்தான் பேசியிருக்காரு, எங்களுக்கு கிடையாது. பெரியார் பேசியிருக்காரு, பேசட்டும், அவ்வளவுதான். பெரியாரா அந்த சைடு நெல்லு, எல்லாருமே எனக்கு பெரியார் இந்த சைடு நெல்லுன்னு சீமான் மாமா சொல்லிட்டாங்க. அதன்படி நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
இப்ப இருக்கிற இளைஞர்கள் விஜய் பக்கம் போறது
எப்படி சொல்றது, கமல்ஹாசன் வந்தாங்க, இப்போ எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் விஜய். அது ஒரு சினிமா மோகம், திரை மோகம். அந்த மோகத்துல இருக்கிறாங்க, இருக்கட்டும். 2026 எங்க போவாங்க எப்படி போவாங்கன்னு தெரியும். இந்த திரை மோகத்துல வந்து அரசியலுங்கிறது இப்படி கட்டமைக்கப்பட்டது. ஒரு கல்லூரியில ஆசிரியர் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி அரசியல்ல சீமான் அவ்வளோ முக்கியமானவர். அப்படிப்பட்ட அரசியல்ல நம்ம சீமான ஒரு கல்லூரி ஆசிரியராக தான் பார்க்குறோம். எங்களுக்கெல்லாம் சீமான் மாமா அரசியலை ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காரு.
லாஸ்ட் ஒரே கேள்வி, திருமாவளவன் அவர்கள் வந்து சீமான் அவர்களை ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான் சொல்லியிருக்காரு. ஆனா இதே மேடையில அண்ணன் வந்து திருமாவளவன் பெரியார், எங்களோட பெரியார் அவரு திருமாவளவன், ராமதாஸ் ஐயா அவர்கள் பெரியார்ன்றாரு.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி சொல்றதுன்னா, சில பேர் வந்து சங்கி, RSS, திராவிடத்தை எதிர்த்து பேசுனா சங்கிங்கிறது, அதாவது இந்து அப்படின்னு எப்படி சொல்றது, இந்து அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டோம்னா திராவிடங்கிறது, இந்த பாகுபாடு இருந்துகிட்டு தான் இருக்கு. திருமாவளவன் வந்து சில பேர் வந்து நல்லா பேசியிருப்பாங்க, நல்லா கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. அந்த கருத்துக்களை இப்போ ஒருத்தவங்க கூட இருக்கிறோம்னா அவர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்துட்டு தீய விஷயத்தை விட்டுருணுங்க. அந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் அப்போ போராளியா இருந்தாரு, ஆனா இப்போ அவரு ஒருத்தவங்க முதுகு மேல சவாரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால என்ன சொல்றோம்னா, இவங்க அதாவது திருமாவளவன் சங்கின்னு சொல்றதுக்கு அவரு யார் மேல முதுகுல ஏறி இருக்காரு? திராவிடர். அவங்க என்ன சொல்றாங்களோ அவர் தான் இவரு கேட்பாரு. அவர் ஒரு நாள் போராளியா இருந்தாரு, மறுநாள் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும்.
அண்ணன் பெரியாருன்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க? திருமாவளவனை பெரியாருன்னு
திருமாவளவனை அதான் சொல்றேனுங்கல்ல, அதாவது ஒருத்தர் பெரியார், ஏன்னா அவர் சொன்ன கருத்துக்கள் நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, அதனால அவர் பெரியாரா இருந்தாரு, இப்ப இல்லை, அதான் சொல்ல முடியும்.